அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஆறு, அமைதி நதி காலம். மக்களோ களைப்பினால் தூங்கிக் கொண்டிருக்க அயோத்திக்கு செல்லும் பாதையிலே செல்வது போல் சென்ற அந்த தேரானது பாதையை மாற்றி பயணம் செய்து அமைதி நதியின் இன்னொரு கரையினை வந்து அடைந்தது. பாடல் எண் அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது. ஓடி வந்த களைப்பினாலே ஓய்ந்து மக்கள் தூங்கையிலே நாடி வந்த வழியினையே நாடி தேர் ஆங்கெழுந்தும் தேடி மீண்டும் நதிக்கரையே தீண்டு தேரை தீங்கிலாதே கூடி வந்த காட்டு வழி கொணர்ந்த தன்பு தாங்கி நின்றே. இதுவே அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஓடி வந்த களைப்பினாலே ஓய்ந்து மக்கள் தூங்கையிலே என்ற முதல் வரிக்கான விளக்கம், அயோத்தியிலிருந்தே ராமனுடைய தேரினை பின்தொடர்ந்தே ஓடி வந்த வண்ணம் ஏற்பட்ட களைப்பினால் அந்த அயோத்தி நகரத்து மக்கள் அமைதி நதியின் அந்த கரையிலே தூங்கிக் கொண்டிருக்கையிலே நாடி வந்த வழியினையே நாடி தேர் ஆங்கெழுந்தும் அயோத்திக்கு செல்லும் பாதையிலே செல்ல விரும்பி அந்த பாதையினை அடைந்த தேரானது அந்த பாதையுள்ளே நுழைந்து பயணத்தை மேற்கொண்டும் தேடி மீண்டும் நதிக்கரையே தீண்டு தேரை தீங்கிலாதே மீண்டும் அமைதி நதியின் இன்னொரு கரையினை அடையும் பாதையை தேடி கண்டுபிடித்து அந்த பாதையின் மூலம் பயணம் செய்து அமைதி நதியின் இன்னொரு கரையினை அவர்கள் மக்கள் எந்த ஒரு இடர்பாடும் ஏற்படுத்தாமல் சென்று அடைய கூடி வந்த காட்டு வழி கொணர்ந்த தன்பு தாங்கி நின்றே. அங்கே அயோத்திக்கு செல்லும் பாதையிலே வந்து கூடிய காட்டுப்பாதை ஒன்று அவர்களை வழிகாட்டி வந்து அந்த அமைதி நதியின் இன்னொரு கரை பக்கமாக அவர்களை அன்பினால் தாங்கி கொண்டு வந்து சேர்ப்பது போல் கொண்டு வந்து சேர்த்தது. இதுவே அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் அறுநூற்றி நாற்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.